எமையோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது இந்தியாவில் 28 மாநிலங்கள். இந்த 28 மாநிலங்கள்ல தென் மாநிலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் 5 மாநிலங்கள்: தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா. இந்த 5 மாநிலங்கள்ல பாஜகவிற்கு சாதகமாக இருக்கின்ற ஒரே ஒரு மாநிலம் கர்நாடகா மட்டும்தான். கர்நாடகாவை தவிர்த்து மீதமுள்ள 4 மாநிலங்கள் பிஜேபிக்கு சாதகமாக இல்லை. அந்த மாநிலங்கள் பிஜேபிக்கு பாதகமாக இருக்கின்ற மாநிலங்கள். இந்த 28 மாநிலங்கள்ல பிஜேபிக்கு சாதகமான 10 மாநிலங்கள். இந்த 10 மாநிலங்கள் தான் இந்த 2-5 ஆண்டுகளாக பிஜேபி தொடர்ந்து ஆட்சி அமைப்பதற்கு கை கொடுத்து வருகிறது பிஜேபிக்கு. 2014, 2019, வரவிருக்கின்ற 2024 இந்த 3 தேர்தல்களிலுமே பிஜேபி பெரிய அளவில் நம்பிய மாநிலங்கள் இந்த 10 மாநிலங்கள் தான். இந்த 10 மாநிலங்கள் எவை எவை என்று பார்த்து விடுவோம். உத்தரப்பிரதேசம் 80, மகாராஷ்டிரா 48, மேற்கு வங்கம் 42, பீகார் 40, மத்திய பிரதேசம் 29, கர்நாடகா 28, ராஜஸ்தான் 25, ஒடிசா 21, ஜார்க்கண்ட் 14, ஹரியானா 10. இந்த 10 மாநிலங்கள் மட்டும்தான் பிஜேபிக்கு இந்த 2-5 ஆண்டுகளாக கை கொடுத்த மாநிலங்கள். இந்த 10 மாநிலங்களில் உள்ள எம்பி சீட்டுகள் என்பது 337. இந்த 337 இடங்கள்ல பாஜக குறைந்தது 270 இடங்களுக்கு மேல இந்த 10 மாநிலங்களிலேயே பெற்றுவிட்டது பாஜக. 2014, 2019 இந்த 2 பாராளுமன்ற தேர்தல்களிலேயும் பிஜேபிக்கு கை கொடுத்தது. தொடர்ந்து இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு காரணமாக இருந்த மாநிலங்கள் இந்த 10 தான். இப்பொழுது இந்த ஒவ்வொரு மாநிலங்களிலேயும் பிஜேபியின் நிலை என்ன? முதலாவதாக உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல கடந்த 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி பெற்ற இடங்கள் என்பது 64. பிஜேபி தனியாக 62, கூட்டணி கட்சிகள் 2, சேர்த்து 64 இடங்கள்ல 2019 பிஜேபி வெற்றி பெற்றது. அதே போல 2014 இந்த உத்தரப்பிரதேசல பிஜேபி பெற்ற இடங்கள் 73. 2014 73 தொகுதிகளை பெற்ற பிஜேபி 2019 64 தொகுதி, குறைந்தது 10 தொகுதிகளை அவர்கள் இழந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் கூட்டணி அமைத்து விட்டார்கள்.
உத்தரப்பிரதேசத்துல மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் கூட்டணி அமைத்ததால இவர்கள் இருவருக்கும் சேர்ந்து குறைந்தது 40 விழுக்காடு வாக்குகள் இருக்கிறது. மாயாவதி மட்டும் தனியாக உத்தரப்பிரதேசத்துல 20 விழுக்காடு வாக்குகள் வைத்துக் கொண்டிருக்கிறார். அதே போல காங்கிரசும் அகிலேஷ் இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்தால் குறைந்தது 20-25% வாக்குகள் இருக்கிறது உத்தரப்பிரதேசத்துல. மாயாவதி, அகிலேஷ், காங்கிரஸ் இந்த மூன்றும் சேர்ந்தால் பிஜேபி வீழ்த்துவதற்கு அங்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது மூன்றுமே மூன்று துருவங்களாக அங்கு நிற்கிறதே தவிர ஒரு துருவமாக அவர்கள் வர தயாராக இல்லை. அதனால உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி தொடர்ந்து அங்கு வலுவாக இருக்கிறது. இந்த முறை காங்கிரசும் அகிலேஷ் யாதவும் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள் உத்தரப்பிரதேசத்துல. குறைந்தது இவர்களுக்கு 25 விழுக்காடு வாக்குகள் அங்கு இருக்கிறது. ஆனால் மாயாவதி தனியாக நிற்கிறார். அவருக்கு மட்டுமே அங்கு 20 விழுக்காடு வாக்குகள் இருக்கிறது. இப்பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னா, INDIA கூட்டணியில மாயாவதி இல்ல, அகிலேஷ் யாதவும் காங்கிரசும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. பிஜேபியின் கூட்டணி தனியாக நிற்கிறது. காங்கிரசும் அகிலேஷும் சேர்ந்து 5-7 தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மாயாவதி 2 அல்லது 3 தொகுதிகள் வெல்ல வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மாயாவதி தனியாக நிற்பதால அது பிஜேபிக்கு சாதகமாக மாறிவிட்டதாக அகிலேஷ் யாதவ் ஒவ்வொரு மேடையிலும் மாயாவதி பிஜேபியோட பி டீம் அப்படின்னு மேடைகள்ல முழங்கினார். ஏன் அவர் மேடையில மாயாவதி வந்து பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, மாயாவதி காங்கிரஸ் கூட்டணிக்கு உள்ள INDIA கூட்டணியில வந்திருந்தா பிஜேபியை மண்ணை கவ செய்திருக்க முடியும். ஆனால் மாயாவதி பிஜேபிக்கு பி டீமாக மாறியதால அனைத்து இடங்களையும் பிஜேபி வெல்லுவதற்கு அவர் சாதகமாக செயல்படுகிறார் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் மேடைகள்ல பகிரங்கமா பேசினார். இப்படிதான் இப்பொழுது உத்தரப்பிரதேசத்தோட அரசியல் களம் இருக்கிறது. அப்படியே மகாராஷ்டிரா வந்தோம்னா, மகாராஷ்டிராவில் 48 தொகுதிகள். 48 தொகுதிகளில் பிஜேபி ஏற்கனவே 41 தொகுதிகளை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது மகாராஷ்டிராவில் என்ன பிரச்சனை அப்படின்னா, மகாராஷ்டிராவில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த சிவசேனா வந்துட்டு இரண்டாக உடைந்து உத்தம் தாக்கரே தனியாகவும் ஏக்நாத் ஷிண்டே தனியாகவும் வந்து விட்டார்கள். இப்பொழுது ஏக்நாத் ஷிண்டே பாஜகவில் சேர்ந்துட்டார். பாஜகவில் சேர்ந்த ஏக்நாத் ஷிண்டே இப்போ பதவியில் இருக்கிறார். இப்போது சிவசேனா காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கு. அதே போல மகாராஷ்டிராவில் இன்னொரு வலிமை வாய்ந்த இயக்கம் அப்படின்னா அது வந்துட்டு தேசியவாத காங்கிரஸ். தேசியவாத காங்கிரஸோட தலைவர் சரத்பவார். தேசியவாத காங்கிரசும் இரண்டாக உடைந்து விட்டது. தேசியவாத காங்கிரஸை உடைத்துக் கொண்டு அஜித் பவார் வெளியே போயிட்டார். இப்பொழுது தேசியவாத காங்கிரஸ் காங்கிரஸோட இருக்கு, சிவசேனா காங்கிரஸோட இருக்கு. ஆனால் சிவசேனாவும் தேசியவாத காங்கிரசும் இரண்டாக உடைந்த பிறகு இன்னும் தேர்தலை சந்திக்கல. இந்த தேர்தலில் சிவசேனாவும் தேசியவாத காங்கிரசும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கு. இந்த கட்சிகளை உடைத்து வெளியேறியவர்கள் பிஜேபியோட இருக்காங்க. இந்த தேர்தலில் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறுகிறதா அல்லது INDIA கூட்டணி வெற்றி பெறுகிறதா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது மகாராஷ்டிராவில். அடுத்து அப்படியே மேற்கு வங்கம் வந்தோம்னா, மேற்கு வங்கத்துல மொத்தம் 42 தொகுதிகள். இந்த 42 தொகுதிகளில் பிஜேபியிடம் ஏற்கனவே 18 தொகுதிகள் இருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியிடம் ஏற்கனவே 22 தொகுதிகள் இருக்கிறது. அங்கு காங்கிரஸ் 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த முறை பிஜேபி அங்கு கூடுமா குறையுமா அல்லது மம்தா பானர்ஜி கூடுவாரா குறைவாரா, காங்கிரஸ் அங்கு கூடுதலாக 5-6 தொகுதிகள் பெறுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதற்காக வலுவாக களத்தில் குரல் எழுப்பி இருக்கிறது காங்கிரஸ். அடுத்ததாக பீகார். பீகாரை பொறுத்த வரைக்கும் 40 தொகுதிகள் இருக்கிறது. பீகார்ல 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளை 2019 பிஜேபி தான் வென்றிருக்கிறது. ஆனால் இப்பொழுது அங்கு ஆட்சியில் இருப்பவர் நிதிஷ்குமார். ஆனால் நிதிஷ்குமார் ஆட்சியில் இருந்தாலும் அவர் இருக்கிறது பிஜேபி கூட்டணியில தான். ஆனால் நிதிஷ்குமார் வந்துட்டு பிஜேபி கூட்டணியில் இருந்தாலும் நிதிஷ்குமாருக்கு அந்த மாநிலத்துல இப்பொழுது செல்வாக்கு என்பது இல்லை. ஏன்னா நிதிஷ்குமார் வந்துட்டு லாலு பிரசாத்தோடவும் கூட்டணி வச்சுக்கிட்டாரு, காங்கிரஸோடவும் கூட்டணி வச்சுக்கிட்டாரு, இப்ப பிஜேபியோடவும் கூட்டணி வச்சுக்கிட்டாரு. ஆனா ஆட்சி இன்னும் 5 ஆண்டை முடிக்கல. இந்த 5 ஆண்டுக்குள்ள எல்லாருகிட்டையும் கூட்டணியை வைத்து அவரை தக்க வைத்துக் கொண்டார். அதனால மக்கள் வந்துட்டு நிதிஷ்குமார் மேல பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. நிதிஷ்குமாருக்கு இப்பொழுது குரங்கு குமார் அப்படின்னு அந்த மக்கள் பேசுறாங்க, பீகாருடைய மக்கள். ஏன்னா குரங்கு மாதிரி எல்லா கிளையிலேயும் தாவி தாவி கடைசியில் அவருடைய இடத்துல வந்துட்டு அவர் கரெக்டா உட்கார்ந்துடுறாரு. அதனால அவரை குரங்கு குமார்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க பீகார் மக்கள். பீகார்ல 39 தொகுதிகள்ல தக்க வைத்துக் கொள்ளுமா பிஜேபி அல்லது குறையுமா என்பதை நாம் 4ஆம் தேதி பார்க்க வேண்டி இருக்கும். அடுத்ததாக கர்நாடகா. கர்நாடகாவை பொறுத்தவரையில 28 எம்பி தொகுதி. 28 எம்பி தொகுதியில பிஜேபியிடம் 26 எம்பி தொகுதிகள் இருக்கிறது. 25 தொகுதிகள் வந்துட்டு நேரடியாக பாஜக வெற்றி பெற்றது. ஒரு தொகுதி வந்துட்டு சுமலதா அவர்களுக்கு கொடுத்தார்கள். சுமலதா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து சுயேட்சையாக வெற்றி பெற்றார் சுமலதா. அவரும் பிஜேபிக்கு ஆதரவாகத்தான் இருந்தார். அதையும் சேர்த்து 26 தொகுதிகள் ஏற்கனவே பிஜேபியின் கைவசம் இருந்தது. ஆனால் அப்பொழுது அவர்கள் ஆட்சியில் இருந்தார்கள் கர்நாடகத்துல. இப்பொழுது கர்நாடகத்துல காங்கிரஸ் ஆட்சியில இருக்கிறது, பிஜேபி எதிர்கட்சியாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில கர்நாடகத்துல காங்கிரசும் பிஜேபியும் எந்த நிலையில் வெற்றி பெறும் என்று அவ்வளவு எளிதாக கணிக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, ஆளும் கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் வந்துட்டு 25 இடங்களுக்கு மேல நாங்க தான் வெல்லுவோம்னு சொல்றாங்க.
ஆனா கள நிலவரம் அப்படி இருக்கிறதா அப்படின்னா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பிஜேபி குறைந்தது 15 இடங்கள்ல கர்நாடகத்துல வெல்லும், காங்கிரஸ் வந்து 10லிருந்து 12 இடங்கள் வெல்லும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை நாம் 4ஆம் தேதி அறிந்து கொள்ளுவோம். அடுத்ததாக மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 29 எம்பி தொகுதி. இந்த 29 எம்பி தொகுதியில பிஜேபியிடம் இருப்பது 28. கடந்த 2019 28 தொகுதிகளை பிஜேபி தான் வென்றிருக்கிறது. மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஒரு பெரிய அதிருப்தி பிஜேபி மேல இருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, மத்திய பிரதேசத்துல மிகவும் பிரபலமான நபராக பார்க்கப்பட்டவர் பிஜேபியில சிவராஜ் சிங் சௌகான். இந்த சிவராஜ் சிங் சௌகான மத்திய பிரதேசத்துல ஓரம் கட்டி விட்டது பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்துட்டு பெரிய அதிருப்தியில இருப்பதாக சொல்றாங்க. இந்த சிவராஜ் சிங் சௌகானை வைத்து காங்கிரஸ் வந்துட்டு அங்க பெரிய அளவுல களத்துல செயல்பட்டு இருக்கிறது. கட்சிக்காக உழைத்த மூத்த தலைவர்களை எல்லாம் பிஜேபி கைவிட்டு விட்டது அப்படின்னு பிஜேபிக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சார யுக்தியை காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கிறது. ஆகையால மத்திய பிரதேசத்துல காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் கடுமையான போட்டிகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் சில இடங்களை பிடிக்குமா அல்லது மீண்டும் பிஜேபியின் கொடியே உயருமா என்பதை நாம் பார்க்கலாம். அப்படியே ராஜஸ்தான் வந்தோம்னா ராஜஸ்தான்ல வந்துட்டு 25 எம்பி தொகுதிகள். இந்த 25 எம்பி தொகுதிகளையும் ராஜஸ்தான்ல பிஜேபி கிட்ட தான் இருக்கு. இந்த 25 எம்பி தொகுதிகளையும் தக்க வைத்துக் கொள்ளுமா அல்லது காங்கிரஸ் அதிலிருந்து பிரிக்குமா என்பதை நாம் 4ஆம் தேதி தான் பார்க்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, காங்கிரஸ் வந்துட்டு ராஜஸ்தான்ல மிகப்பெரிய ஒரு தேர்தல் யுக்தியை கையாண்டு ராஜஸ்தான்லயும் வசுந்தரா ராஜே மிகப்பெரிய அரசியல் ஆளுமையாக பார்க்கப்பட்டவர். அவருக்கு முதல்வர் பதவி கொடுப்பார்கள் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் வசுந்தரா ராஜேவையும் அங்கு ஓரம் கட்டிவிட்டது பிஜேபி. ஆகையால பிஜேபி மேல அங்கு மக்கள் ஒரு அதிருப்தியில ராஜஸ்தான்ல இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை வைத்து அங்கு காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அரசியல் பரப்புரையை முன்னெடுத்தது. ஆனால் அது காங்கிரசுக்கு கை கொடுக்குமா என்பதை நாம் 4ஆம் தேதி தான் பார்க்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக ஒடிசா. ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் 21 எம்பி சீட்டு. 21 எம்பி சீட்ல 2019 பிஜேபி வந்துட்டு 8 இடங்களை பிடித்திருக்கிறது ஒடிசாவில். ஒடிசாவில் பிஜேபி வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கப்படுகிறது. ஒடிசாவில் நவீன் பட்நாயக் பிஜு ஜனதாதளம் அசைக்க முடியாத ஒரு அரசியல் கட்சியாகவும், நவீன் பட்நாயக் வந்து அசைக்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையாகவும் பார்க்கப்படுகிறார். அங்க பிஜேபி வந்துட்டு தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கிறது. கடந்த தேர்தலில் வந்து 8 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள், 21க்கு 8. ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் IAS அதிகாரி VK Pandian அவர்கள் பிஜு ஜனதாதளத்தின் அமைச்சராக பணியாற்றி இப்பொழுது அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவெடுத்திருக்கிறார் ஒடிசாவில். அந்த ஒடிசா தேர்தல் களத்துல நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நவீன் பட்நாயக்கை குறிவைத்து தாக்கியதை விட வி.கே. பாண்டியன் அவர்களை குறிவைத்து தாக்கியதுதான் அதிகம். அது மிகப்பெரிய ஒரு அரசியல் அதிர்வலைகளை கூட இந்தியா முழுமைக்கும் ஏற்படுத்தியது. ஏன்னா இந்தியா என்பது ஒரு சுயம்பு தேசம் அல்ல, அது பல மாநிலங்களை ஒன்றிணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு தேசம். இந்த தேசத்துல இமயம் முதல் குமரி வரைக்கும் உள்ள எல்லா குடிமகனுக்கும் இந்த தேசத்தை ஆளுகின்ற அதிகாரம் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு தேசத்துல தமிழன் ஒடிசாவை ஆளக்கூடாது என்றால் தெலுங்கன் தமிழ்நாட்டை ஆளலாமா என்ற ஒரு கேள்வி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பேசினார்கள். அப்படி என்றால் வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தென் மாநிலங்களில் ஆளலாமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. இப்படி ஒரு பெரிய அரசியல் அதிர்வலைகள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது ஒடிசா தேர்தல் களம். அந்த ஒடிசாவில யார் வெற்றி பெறப் போகிறார்கள், பாஜக முந்துமா அல்லது இருக்கின்றதை இழந்து வெளியேறுமா என்பதை நாம் 4ஆம் தேதி பார்க்கலாம். அடுத்ததாக ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் 14 இடங்கள் ஜார்க்கண்ட்ல. இந்த 14ல ஏற்கனவே 12 சீட்டு வந்துட்டு பிஜேபியிடம் தான் இருக்கிறது. ஜார்க்கண்ட்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, ஜார்க்கண்டுடைய மாநில கட்சியான பிராந்திய கட்சியான முக்தி மோர்ச்சா, அந்த முக்தி மோர்ச்சா வந்துட்டு ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திற்கு பல குடைச்சல்களை கொடுத்த பிஜேபி கடைசியில் அவரை அமலாக்கத்துறையை வைத்து கைதும் செய்துவிட்டது. முக்தி மோர்ச்சா தலைவராக இருக்கின்ற ஏமத் ரோஷன் இவரை கைது செய்தது அமலாக்கத்துறை. இந்த பிரச்சனை வந்துட்டு அந்த மாநிலத்துல ஜார்க்கண்ட்ல வந்துட்டு ஒரு பெரிய அதிர்வலைகளை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது பிஜேபி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம், எப்பொழுதுமே மாநில கட்சிகள் வந்துட்டு அந்த மாநில மக்கள் நலம் சார்ந்ததாக இருக்கும். அப்படி மாநில கட்சிகள் வலுவாக இருக்கின்ற மாநிலங்களின் மீதெல்லாம் இவர்கள் கை வைக்கும் பொழுது இந்த பிரச்சனை உருவாகும். அப்படிதான் இப்பொழுது ஜார்க்கண்ட்லையும் பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை வீசுவதாக சொல்லுகிறார்கள். என்ன நடக்கும்? 12 தொகுதிகளுக்கும் மேலே 14 தொகுதிகள் வரை வென்று விடுவார்களா பிஜேபி என்பதை 4ஆம் தேதி தான் பார்க்க முடியும். அடுத்ததாக ஹரியானா. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் 10 எம்பி சீட்டு ஹரியானாவில். இந்த 10 எம்பி சீட்டுமே இப்பொழுது பிஜேபியிடம் தான் இருக்கிறது. இப்பொழுது ஹரியானாவில் பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை இருப்பதாக சொல்றாங்க. ஏனென்றால் ஹரியானாவில் ஆம் ஆத்மி கால் பதித்திருக்கிறது, காங்கிரசும் அங்கு வலுவாகவே இருக்கிறது. ஆகையால காங்கிரசும் ஆம் ஆத்மியும் சேர்ந்து ஹரியானாவில் சில இடங்களை பிரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த முறை ஹரியானாவில் பிஜேபி 10 இடங்களை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்கும் என்பதை நாம் 4ஆம் தேதி இன்னும் ஒரு நாள் காத்திருந்தால் நாம் பார்த்துக் கொள்ளலாம். இந்த 10 மாநிலங்கள் தான் பிஜேபி தொடர்ந்து 2 முறை வெற்றி பெற்று இந்தியாவை ஆளுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த 10 மாநில மக்கள் மீண்டும் ஒரு முறை பிஜேபிக்கு வாய்ப்பு அளிப்பார்களா? பிஜேபிக்கு மீண்டும் ஒரு முறை இந்த 10 மாநில மக்களும் கை கொடுத்தால் மீண்டும் பிஜேபி நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக வருவதை தவிர்க்க முடியாது. முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை 4ஆம் தேதி 7 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளாக நமக்கு தெரிந்துவிடும். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.